நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து J Y M YouthCon twenty twenty four ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்து கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இளைய சமூகமே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு தலைப்பிலே எனக்கும் உங்களுக்கும் ஒரு சில குறுகிய ஒரு உபதேசத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். சமூக வலைதளங்களில் நான் என்கிற ஒவ்வொருவரும், நான் என்னை இணைத்து பேசுகிறேன், நீங்கள் உங்களை கம்பேர் பண்ணி யோசித்து இந்த செய்திகளை கேட்டு பாருங்கள். இன்னைக்கு சுபஹானல்லாஹ், ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி நான் இங்கே ஆரம்பிக்கிறேன். இறைவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருளிலேயே மிக சிறந்த அருள் என்ன தெரியுமா? நம்முடைய ஓய்வும் ஆரோக்கியம் தான். அஸ்ஸஹத்து அல் ஃபராக். ஆனால் அதை பல பேர் விளங்குவதே கிடையாது. இன்னைக்கு சிறு வயதில் இருந்து இன்னைக்கு வயதானவர்கள் வரை இன்னைக்கு சமூக வலைதளங்களால் அதில் அந்த அந்த ஒரு போதை என்று சொல்லலாம். இன்னைக்கு ஃபோன் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது, நம்ம மற்ற மற்ற ஃபேஸ்புக் எல்லாமே இன்னைக்கு இருக்குது, எல்லாமே நமக்கு நன்மையை தருது. ஆனால் அதிகமாக நம்முடைய வாழ்வை, நம் நேரங்களை சீரழிக்கக்கூடியதாக இருக்கா இல்லையா? தேவைக்கு தான் ஃபோன் வந்துச்சு, யாரையாவது தொடர்பு கொள்ளத்தான் ஃபோனு. ஆனால் இன்னைக்கு ஃபோனுங்கிறது நம்முடைய கையில் ஆறாவது விரலாக மாறிவிட்டது. இன்னைக்கு தாயை பார்க்காமல் இருந்து விடுவோம், தந்தையை பார்க்காமல் இருப்போம், மனைவி மக்களை கூட இன்னைக்கு நேரம் ஒதுக்காமல் இருக்கலாம். ஆனால் உறங்கும் போது கூட எனக்கு பக்கத்தில் ஃபோன் இருக்கணும். அந்த ஃபோன் இல்லையா எனக்கு அன்னைக்கு வாழ்க்கையே இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் ஃபோன் சார்ஜ் குறைஞ்சு போச்சு, அவன் உடம்புல சார்ஜ் குறைஞ்சிரும். அப்படிதானே? கழிவறைக்கு போகும்போது போகும்போது கூட ஃபோன். ஒரு ஆய்வில் சொல்கிறாங்க, கழிவறையில் கூட இன்னைக்கு அதிகமாக ஃபோன் பயன்படுத்துகிற அளவுக்கு இளைஞர்கள் மாறிவிட்டார்கள் ஒரு ஆய்வில். அப்போ எந்த அளவுக்கு இன்றைய சமூகம் வலைதளங்களால் அவங்களுடைய நேரங்களையும் ஓய்வையும் ஆரோக்கியத்தையும் வீணடிக்கிறார்கள். சுபஹானல்லாஹ், ஒரு சில தகவல்களை எல்லாம் ரொம்ப நான் நுணுக்கமாக இங்கே சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு நிறைய ஆபாசங்கள், தவறுகள், பாவங்கள், தவறான காட்சிகள் எதனால் உருவாகுது? இன்னைக்கு இந்த ஃபோன், இந்த மாதிரி சமூக வலைதளங்களில், அதாவது இன்னைக்கு பாவமான நன்மை எவ்வளவோ இருக்குது, இறைவனுடைய அருளை விளங்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. ஆனால் பாவமான வழியிலே தான் அதிகமாக செலவழிக்கிறார்கள். குறிப்பாக இஸ்லாமிய இளமை சமூகமே, குரான், அதாவது உங்களுடைய ஃபோனை குரானுக்காக நீங்கள் செலவழிக்கிறீங்களா? குரானை பார்த்து ஓத செலவழிக்கிறீங்களா? அந்த மார்க்கத்தை தேடுவதற்காக செலவழிக்கிறீங்களா? அல்லாஹ் நாடிய சில இளைஞர்களை தவிர மாஷா அல்லாஹ் நிறைய இந்த சமூக வலைதளங்களை மார்க்க ரீதியாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அநேகமான இளைய சமூகம் பாவமான காட்சிகளை பார்ப்பதற்கும், இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் போடுறேன், அதே மாதிரி மற்ற மற்ற விஷயங்களில் ஆபாசத்தினுடைய உச்சமாக இன்னைக்கு மாறிவிட்டது. அப்போ இறைவன் பிடிப்பானா இல்லையா? இந்த கண்கள் தவறை ஆபாசத்தை பார்க்கிறதா இல்லையா? இறைவா, நாளைய மறுமையிலே ஒருத்தன் குருடனாக எழுப்பப்படுவான்.
ஏன்னா உலகத்தில் கண் கண் பார்வையோடு இருந்தேனே, என்னை ஏன் கண் குருடானே எழுப்பினா என்று கேட்கும்போது அல்லாஹ் சொல்லுவான், இந்த கண்ணை வைத்து தவறானதை பார்த்தியா இல்லையா? எத்தனை இளைய சமூகம் ஒரு தனிமை கிடைத்து விட்டால் போதும், தனிமை கிடைத்து விட்டால் கையில் ஃபோன் இருந்தால் போதும், ஆபாசத்திலேயே அந்த இரவையும் பகலையும் கழிக்கிறான். சுபஹானல்லாஹ். இது வந்து நிறைய விஷயங்களை நம்ம கண்கூடாகவே பார்க்கிறோம். ஒரு கல்லூரிக்கு போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாணவர் பயானுக்காக உரைக்காக அழைக்கிறார். அப்போ சொல்கிறாரு, இரவு நேரத்தில் இந்த செல்போன் சமூக வலைதளங்களில் இந்த மாணவர்கள் எந்த அளவுக்கு சீரழிகிறாங்கன்னு ஒவ்வொன்றா ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணுறாரு. மாடி நமக்கே ஒரு அதிர்வாகவே இருந்தது. அப்படிதான் இன்றைய சமூகம் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு ஃபோன் பேசுறதுக்காக பயன்படுத்த வேண்டிய இந்த செல்போன் என்பது இன்னைக்கு எவ்வளவு ஆபாசத்தினுடைய உச்சமாக இன்னைக்கு மாறிவிட்டது. பெண்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிறுவர்கள் எடுத்துக்கொண்டு அவங்கவுங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு இந்த சமூக வலைதளங்களில் தங்கள் நேரங்களை வீணாக்குகிறார்கள். யூடியூப் போங்க, நல்ல விஷயங்களை பாருங்க. ஆனால் அந்த யூடியூப்ல இன்னைக்கு தவறேதான மனுஷன் தேடுறான். அதே மாதிரி இன்னைக்கு ஃபேஸ்புக் எடுத்துக்கொண்டால் இன்ன பிற விஷயத்தை நான் வந்து நான் வந்து என்னுடைய சகோதரி என்னுடைய சகோதரி மாதிரி அவங்க என்று அந்நிய பெண்ணோடு சேட்டிங் செய்கிறான். அதிலே அவனுக்கு பழக்கம் ஏற்படுகிறது. வாழ்க்கையவே தொலைந்து அழிவின் பக்கம், விபச்சாரத்தின் பக்கம் இந்த சமூகம் போகுதா இல்லையா? ஒரு மூன்று நிமிடத்தில் பேச வேண்டிய செய்திகள் அல்ல இது. சமூக வலைதளங்கள் செல்போனில் ஆரம்பித்து அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்டர்நெட் சார்ந்த எல்லா தகவல்களுமே நன்மைக்காக நம்முடைய வாழ்க்கைக்காக நிறைய இருந்தாலும் கூட இளைஞர்களே நீங்கள் எதுக்காக பயன்படுத்துறீங்க? ஒரே ஒரு நாள் யோசித்து பாருங்கள். இன்னைக்கு நாளுக்கு நாள் ஒரு ஒரு வாரம் ஆகிப்போச்சுன்னா என்ன வரும் தெரியுமா? உங்களுடைய ஸ்க்ரீன் டைமிங் வரும். ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உங்கள் ஃபோனை பார்த்துருக்கீங்க, அது ஒவ்வொரு வாரம் உங்களுக்கு கூடிக்கிட்டே தான் போகுது என்று சொன்னால் நீங்கள் அழிவை நோக்கி பயணிக்கிறீர்கள். நன்மையில் செலவழித்தால் அது வேறு. அப்படியானால் இந்த செல்போன், சமூக வலைதளங்கள் கத்திய மாதிரி அதில் எப்படி நாங்கள் அதை யூஸ் பண்ணுறோங்கிற மிக முக்கியமான விஷயம். தவறை நோக்கி அதை நாங்கள் போயிட்டோம் என்றால் அல்லாஹ் பிடி அல்லாஹ் பிடிப்பான், அவர்களுக்கு கடுமையான அதாவை தருவான். ஆக செல்போன் அது ஒரு போதை, சமூக வலைதளங்கள் அது ஆபாசத்தை நிறைய நிறைய கட்டவிழ்த்து விடக்கூடிய களமாக இருக்கிறது. ஆக இளைய சமூகமே, குழந்தைகளே, பிள்ளைகளே, உங்களுடைய இந்த நவீன சாதனங்களால் உங்கள் ஈமான் கெட்டு போகாமல் இருக்க, இறைவனுடைய வெறுப்பை சம்பாதிக்காமல் இருக்க நல்ல முறையிலே தேவையான முறையில் சமூக வலைதளம் நாம் பயன்படுத்துவோம். அது என்ன சொன்னாலும் பேசினாலும் நம்ம மாறினாதான் மாற முடியும் அன்பானவர்களே. ஆக பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே, என் மகனுக்கு நான் பெரிய ஐபோன் வாங்கி கொடுத்தேன், அந்த ஃபோன் வாங்கி கொடுத்தேன், பெரிய டேப் வாங்கி கொடுத்தேன், ஃபோல்டர் ஃபோன் வாங்கி கொடுத்தேன், பெருமை அல்ல. அதனால் உங்கள் பிள்ளைகள் வழிகட்டு போனால் உங்களுடைய நிலை நாளை மறுமையிலே கேள்விக்குறிதான் சகோதர சகோதரிகளே. ஆக இந்த சமூக வலைதளங்களால் நன்மையான பாதை நாம் தேர்வு தேர்வு செய்வோம். பாவங்களுக்குரிய, அழிவுக்குரிய, ஆபாசத்துக்குரிய ஷைத்தானிய வழிகளை விட்டு என்ன வழிகளாக இருந்தாலும் அதன் பக்கமே நாங்கள் போக மாட்டோங்கிற உறுதிமொழி எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்படி இருப்போமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் நமக்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து J Y M Youthcon twenty twenty four ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.